ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லோரும் நல்லா இருக்குங்களா? இன்றைக்கு வந்து எங்கள் வீட்டில் மதியம் சாப்பாடு என்னன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரியா? சில பேர் கேட்குறாங்க என்கிட்ட வந்து, உனக்கு யூடியூப் செய்கிறதுனால தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லி. அது நான் யார் கேட்டாலும் கண்டுக்கவே மாட்டேன். சரியா? அது பொறாமையில் பேசுகிறவங்க பேசிட்டு போயிட்டே இருக்கட்டும். சரியா? இன்றைக்கு வந்து நெய்ச்சோறு நல்லா உள்ளி இந்த முந்திரி இந்த முந்திரியெல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு நெய்ச்சோறு உண்டாக்கி வச்சுருக்கேன். சரியா? பாருங்கள், சூப்பராக அருமையான அருமையாக இருக்கும் டேஸ்ட், அப்படி ஒரு எம்மியான டேஸ்ட்டு. சரியா? இதுக்கு இங்கே வந்து நல்ல ஒரு சிக்கன் குழம்பு செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து பொரிச்ச சிக்கன் குழம்பு பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. சரியா மக்களே? இந்த மாதிரி நீங்களும் சிக்கன் இந்த மாதிரி வறுத்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழம்பு சிக்கன் குழம்பு அடிக்க வேறு லெவல் மக்களே, செம்ம அருமையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அருமையான ஒரு சிக்கன் குழம்பு. சரியா? இது வந்து இந்த சா இந்த சிக்கன் குழம்பு வந்து எப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி நெய் சோறு இந்த சிக்கன் குழம்பு நல்லா மதியம் சப்பாத்தி, இடியப்பம், புட்டு அதுக்கெல்லாம் நல்ல ஒரு அருமையான ஒரு சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன் மக்களே. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் சிக்கன் குழம்பு சாப்பிடாதவங்க விரும்பி விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. சரியா மக்களே? ஓகே, பாருங்கள், இது வந்து நெய்ச்சோறு. நெய்ச்சோறு வந்து எப்படின்னு சொன்னால் இந்த சின்ன ரைஸு இதில் தான் சமைச்சு வச்சுருக்கேன். சரியா? இந்த சின்ன ரைஸில் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையான ஒரு நெய்ச்சோறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சின்ன வீடியோ யூடியூப் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோ கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களை கொஞ்சம் பார்த்து வியூவர்ஸ் பார்த்து சப்போர்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Bye bye. ஓ.